ஸ்மோக்கர்ஸ்க்கு மட்டும்தான் Lung Cancer வருமா, இல்லை யாருக்கு வேணாலும் Lung Cancer வரலாமான்றதை இந்த வீடியோல பார்க்கலாம்.
யோ, புகையை இப்படி விடுற? நான் வித்தியாசமா விடுறியா? நீ வேணா ஒண்ணு வாங்கி வித்தியாசமா விடு.
ஸோ சிகரெட் ஸ்மோக்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 7000 கெமிக்கல்ஸ் இருக்கு, ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 70 கெமிக்கல் வந்து கேன்சர் காசிங் கெமிக்கல்ஸா சொல்லப்படுது. Lung Cancer வர்றதுக்கு ஸ்மோக்கிங் வந்து முக்கியமான ரிஸ்க் ஃபேக்டர். பட் ஸ்மோக்கிங்னால மட்டும்தான் Lung Cancer வருமானா இல்லைன்றது தான் உண்மை. Lung Cancer வர்றதுக்கு வேற என்னென்னலாம் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மெயினாக நாலு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து பார்த்தோம்னா செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக். அதாவது வந்து கான்ஸ்டன்டா ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த புகையை நம்ம நுகர்ந்துட்டு இருந்தோம்னா ரொம்ப ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நம்மளுக்கு கேன்சர் வரதுக்கான ரிஸ்க் அதிகம். இது எஸ்பெஷலி நம்ம பார்த்தோம்னா ஹஸ்பண்ட் வீட்டில் ஸ்மோக் பண்றோம்னா ஒய்ஃப் அதை மோந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒய்ஃப்க்கு Lung Cancer வரதுக்கான ரிஸ்க் அதிகமாகும். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா இந்த டீ கடையில எல்லாம் பார்த்தோம்னா மல்டிபிள் பீப்புள் வந்து வருவாங்க, ஸ்மோக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கடை நடத்துறவருக்கு, அங்க உட்காந்துட்டு அதை நுகர்றவருக்கு ரிஸ்க் அதிகம். ரெண்டாவது ரேடான் கேஸ் எக்ஸ்போஷர். இதுவும் வந்து ஒரு முக்கியமான ரிஸ்க் ஃபேக்டரா சொல்லப்படுது, எஸ்பெஷலி அப்ராட்ல. மூணாவது முக்கியமான reason asbestos and heavy metal exposure. Especially ஃபேக்டரிஸ்ல and இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை செய்யறவங்களுக்கு எக்ஸ்போஷர் ஆகும்போது Lung Cancer ரிஸ்க் வரதுக்கான சான்சஸ் அதிகம். நாலாவது ஏர் பொல்யூஷன். டீடோட்டலர் சொல்றவங்களுக்கு Lung Cancer வரதுக்கான ரீசன் இதுதான். இது இல்லாத ஜெனடிக் மியூட்டேஷன் Lung Cancer வரதுக்கு முக்கியமான காரணம்னு சொல்லப்படுது. So stay away from this avoidable risk factors. Stay healthy, stay knowledgeable. Thank you.